வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸோ உலகமெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil மக்களுக்கு உங்கள் அன்பான டிவைன் தினேஷன் வணக்கம். நவம்பர் மாத பலன்கள், சரிங்களா? இந்த நவம்பர் மாதம் வந்து இந்த வருஷத்துலேயே ரொம்ப சிறப்பான மாதம். ஏன்னா நிறைய நிகழ்வுகள், குரு அதிசார பயிற்சி நடக்குது, சரிங்களா? நிறைய நிகழ்வுகள் நடக்க போகுது. இதனால எந்த ராசிக்கு என்ன பலன் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப வீரியம், கோபம், அதே சமயம் பாசம் இருக்கும் மேஷராசி நேயர்களே. இந்த மாதம் எப்படி இருக்குது? ஏற்கனவே நம்மளுக்கு வந்து ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, கொஞ்சம் டஃப்பாக தான் போயிட்டுருக்கும், சரிங்களா? ஆனால் இன்னொன்று, தனம் விஷயமாகவும் நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துகிட்ருக்கும். கையில் காசு ரொம்ப கரையிறது, வீட்டில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ், லைட்டாக சண்டை சச்சரவு நடக்கிறது, இதெல்லாம் இருக்கும். சரி, உங்களுக்கு என்ன ஒரு நல்ல நியூஸ் இந்த நவம்பர் மாதம் அப்படின்னா, குரு வந்து உங்களுக்கு மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு போகிறார், நாலாம் வீட்டுக்கு போகிறார். ஸோ நீங்கள் ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும்னா இது வந்து ரொம்ப நல்ல மாதம். நீங்கள் ஏதாவது சொத்துல இன்வெஸ்ட் பண்ணணும், ஏதாவது ஒரு வீடு வாசல் வாங்கணும்னாலும் இது வந்து ரொம்ப கரெக்டான டைமு, நல்லபடியாக வாங்கலாம். ஒன்றே ஒன்று சொல்கிறது என்னென்னா, ஒரு லட்சமாவது கண்டிப்பாக போட்டு தான் ஒரு வண்டி வாங்குவோம், பல லட்சம் போட்டு தான் வீடு வாங்குவோம். அதை வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஜோதிடர்கிட்ட இந்த வண்டி என்ன எனக்கு கரெக்டாக இருக்குமா, இந்த வீடுக்கு என் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த வீடு அமைப்பு இல்லை, இந்த வாசப்படி இந்த சைடு திசை இருக்கிற வீடு எனக்கு சரியாக இருக்குமான்னு செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. ஏன்னா இது வந்து காலம் பூரா வரப்போகிற விஷயம். இப்போ நீங்கள் வந்து ரொம்ப பார்த்துக்க வேண்டியது என்னென்னா உங்களுடைய ஹெல்த்து. ஏன்னா உங்களுடைய ஹெல்த்து ஆறாம் வீடு கன்னியை வந்து இவர் பார்த்துக்கிட்டே இருக்கார், சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். அதனால் உங்களுடைய ஹெல்த்தை வந்து ரொம்ப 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 பத்திரமா பார்த்துக்கோங்க, சரிங்களா? முக்கியமாக இந்த வயிறு சம்மந்தமாக இருக்கிற இதை பார்த்துக்கோங்க. காரமாக எண்ணெய் பொருள், ஃபாஸ்ட் ஃபுட்டு பொருள் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா ஏற்கனவே மேஷராசி சூட்டு உடம்பு, இப்போ இருக்கிற கிரகநிலை பிரகாரம் பயங்கரமாக சூட்டை கிளப்பி விடும். முக்கியமாக வயிறு சம்மந்தமான விஷயம். அதனால் சாப்பிட்றத முடிஞ்ச அளவுக்கு குளிர்ச்சி, மழை காலம் வர்றதுனால ஒரு ஓவர் குளிர்ச்சியாக இல்லாமல் ஒரு மிதமான சாப்பாடாக சாப்பிட்டிங்கன்னா ஹெல்த் ரொம்ப ரொம்ப நல்லா மெயின்டைன் ஆகும். சரி, இன்னொரு நல்ல விஷயம், இப்போ ஒன்று எதை பார்த்துக்கணும், இன்னொன்று நல்ல விஷயம் இது அப்படியே மாற்றி மாற்றி ஒவ்வொன்றா பார்ப்போம், சரிங்களா? நல்ல விஷயம் என்னென்னா, உங்கள் எட்டாம் வீட்டை வந்து இப்போ குரு பார்க்க போகிறார், சரியா? அப்போ 8ன்றது என்னென்னா வெளியே ஏதாவது பணம் கொடுத்துருந்தீங்கன்னா அதை திரும்பி வரணும். ஏன்னா ஒரு 3 மாசமாக படாத பாடுபட்டுட்டு இருப்போம் கண்டிப்பாக. முக்கியமாக பணம் விஷயத்தில் நம்ம ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஏன் நம்ம வீட்டில் இருக்கவங்களே நம்மகிட்ட காசு வாங்கியிருப்பாங்க, திருப்பி கேட்ட தரமாட்டாங்க. நிறைய பிரச்சனை ஓடிட்டுருக்கோம். அது எல்லாமே நீங்கள் வந்து கேட்கறதுக்கான சூப்பரான டைம் வந்து இந்த நவம்பர். நீங்கள் ஒன்றும் இப்போ உங்களுக்கு ஏதோ பஞ்சபட்சி பார்க்க தெரியும், இல்லை தாராபலன்லாம் பார்க்க தெரியும்னா ஒன்றும் நேரம் வச்சு கரெக்டாக கேட்டிங்கன்னா உங்கள் பணம் உங்கள் கையில் வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி நீங்கள் நிறைய விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, யார் வெளியே ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துருக்கீங்க, இன்வெஸ்ட் இப்போ ஸ்டாக் மார்க்கெட் கூட போட்டிருக்கீங்க, மார்க்கெட்டில் என்னென்னமோ நடக்குதுன்னு சொல்கிறாங்க, ட்ரம்ப் திடீர் திடீர்னு காலில் எழுந்து எழுந்து புது புது சட்டம் போடுறாரு, எது என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. சரிங்களா? இப்போ எனக்கு இந்த பணம் எடுக்கலாமான்னா வெளியே இருக்கிற உங்கள் பணத்தை உங்களுக்கு எடுக்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட்டான டைம். ஏன்னா சீட்டு போட்டுட்ருக்கீங்க, நியூ இயர் கிறிஸ்மஸ் சீட்லாம் முன்னாடி போட்டிருந்தீங்கன்னா வெளியே எடுக்கிறதுக்கு பர்ஃபெக்டான டைமு, ரொம்ப நல்லது நடக்கும். சரிங்களா? அடுத்த நல்லது உங்களுடைய 10ஆம் வீடான மகரம். மகரமும் ரொம்ப பெஸ்ட்டு மேஷராசிக்கு என்னென்னா தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குங்க. ஆஃபீஸும் சரி பிஸ்னஸும் சரி தொழில் வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க அவங்களுடைய தொழிலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெளியூர்கள் போகிற வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். வெளிநாடு போக சான்சஸ் கிடச்சா தாராளமாக போயிட்டு வாங்க. அட்லீஸ்ட் வெளி மாநிலம் இல்லை வெளி ஊர் இல்லை சார், எந்த வந்து வெளி ஊரில் கூட இல்லை, வெளி மாநிலத்தில் என் பிரான்ச் இல்லை, ஒரே ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் என் பக்கத்து ஊரில் தான் இருக்குன்னா அது கூட போயிட்டு வாங்க. நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொஞ்சம் மூவ் பண்ணாலும் போயிட்டு போயிட்டு வர மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி போயிட்டு வர உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் வந்து ரொம்ப நல்லா வளரும். சரிங்களா? ஏன்னா 100 பேர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, நீங்கள் ஒருத்தர் அந்த எஃபர்ட் எடுக்கிறீங்கன்னும் போது நீங்கள் தனியாக தெரிவிங்க. அதை இருக்கிற இடத்துலேருந்து வெளியே போய் செய்கிற தொழில் ரொம்ப ரொம்ப நல்லபடியாக அமையும். ஸோ வெளிநாடு போகிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணால் சூப்பராக ஒர்க் ஆகும். ஒரு 3 மாதமாக நிறைய செலவுகள் உங்களுக்கு நடந்துகிட்டே இருந்திருக்கும், எக்கச்சக்க செலவுகள். இப்போவும் செலவுகள் குறையுமானா குறையாது, ஆனால் சுப செலவாக மாறும். இப்போ வண்டி வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, இதெல்லாம் சுப செலவுகள். ஸோ இந்த மாதிரி செலவுகள்லாம் சுப செலவுகள்லாம் நடக்கும். சந்தோஷமாக பண்ணுங்க. நீங்கள் அடுத்தடுத்து வளர்கிறதுக்கு இது உங்களுக்கு ரொம்ப உபயோகப்படும். கொஞ்ச நாளாகவே நம்ம குடும்பங்களில் கொஞ்சம் சலசலப்பு இருக்கும். முக்கியமாக பசங்க கிட்டலாம் ரொம்ப சண்டை போட்டுட்ருப்பீங்க. சரிங்களா? ஏன்னா 5ஆம் வீட்டில் கேது இருக்குது. ஈகோ இஷ்யூஸ், மனக்குழப்பங்கள்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக வரும். எதிரிகள் தொல்லையும் ஜாஸ்தியாக இருந்திருக்கும். ஏன்னா கன்னி வீட்டையும் உங்களுக்கு சனி பகவான் பார்த்துட்டு இருக்கிறதுனால. இதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் சுப்பிரமணியர். நல்லா கவனிங்க, முருகர் கிடையாது, கந்தன் கிடையாது, வடிவேலன் கிடையாது, சுப்பிரமணியர். அந்த பேருக்குன்னு ஒரு பவர் இருக்கு. அதனால தான் ஒரே கடவுளாக இருந்தாலும் பல ரூபங்கள் பல பேர்கள் ஏன் வச்சிருக்கோன்னா ஒரு ஒரு பேருக்குன்னு ஒரு பவர் இருக்குது. சுப்பிரமணியர் நீங்கள் வந்து இப்போ பழனியில் வந்து தான் சுப்பிரமணியரை, திருச்செந்தூரில் போய் தான் சுப்பிரமணியரை வழிபடணும் இல்லை. உங்கள் வீடு பக்கத்தில் சுப்பிரமணியர் கோவில் இருந்தால் கூட ஓடி போய் ஓடி வந்துருங்க. இல்லை ஒரு சுப்பிரமணியர்ன்ற பேர் போட்ட சாமி படத்தை வீட்டில் வைங்க. ஒன்றும் நீங்கள் வள்ளி தெய்வானையோடு சேர்ந்துருக்கிற சுப்பிரமணியரை வழிபடும் போது இன்னும் உங்களுக்கு பவர் ஏறும். இந்த மாதம் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். மேலும் அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 20 வரைக்கும் ஒரு 62 நாள் குரு அதிசார பயிற்சி நடக்குது. ஸோ குரு பயிற்சினா என்ன, குரு அதிசார பயிற்சினா என்ன? குரு பயிற்சினா ஒரு வீட்டில் இருந்து இப்போ நார்மலாக ஒரு மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு மூவ் ஆகிறார் வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படின்னா அது குரு பயிற்சி. சரி, இது மூவ் ஆகுறாரு. இதுலேயே நடுவில் கொஞ்சம் ஒரு 60 நாள் முன்னும் பின்னுமெல்லாம் போயிட்டு வருவாங்க. ஏன்னா கிரகங்கள்ன்றது ஒரே வட்டப்பாதையில் ஒரே மாதிரி போகாது. இது வந்து ஒரு சயின்ஸ் தான். கொஞ்சம் முன்னும் பின்னும் போகும். இந்த மாதிரி முன்னாடி போகிறது தான் அதிசார பயிற்சின்றோம். அதுதான் இப்போ இந்த அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 20 வரைக்கும் நடக்குது. ஸோ இந்த அதிசாரம் அப்போ என்னென்ன நடக்கும்னா, நிறைய பேருக்கு பலன்கள் மாறும். கல்யாணத்துக்கு தேடுறவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும். ஜாபு ப்ரமோஷன் தேடுறவங்களுக்கு ப்ரமோஷன் அதிகமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் தேடுறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பணம் வரவு நிறைய பேர் அதிகரிக்கிறதுக்கு தேடுறவங்க எல்லாருக்குமே பண வரவு கிடைக்கும். ஸோ நிறைய பேருக்கு வாழ்க்கையில் நிறைய மாறுதல் கிடைக்கும். குருன்றது முழு சுப கிரகம். ஸோ சுப நிகழ்ச்சியாக ஜாஸ்தியாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நோய் நொடிகள்லாம் குறையும். அதிகமான பண வரவுகள் வரும். அதை நல்ல இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். டாக்குமெண்டேஷன் சம்மந்தமாக நிறைய நீங்கள் கையெழுத்து போடுறது வரும். அது உங்களுக்கே சாதகமாக முடிகிறதுக்கும் நிறைய அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் நம்மளுக்கு இந்த அக்டோபர் மாதத்துலலாம் வந்து சூரியன் செவ்வாயெல்லாம் ஒன்றா இருந்தது. ஸோ நிறைய தடங்கள், நிறைய பேருக்கு அந்த வேலை, பண வரவு, குடும்ப விஷயங்கள், நிறைய விஷயத்தில் அந்த தடங்கள் இருந்துகிட்டே இருந்தது. இந்த நவம்பர் மாதம் சூரியன் செவ்வாயுமே வேறு வேறு வீட்டுக்கு பிரிஞ்சுட்டாங்க. ஸோ அதனால் அந்த தடங்கள் வந்து அதுவே கம்மியாயிடுச்சு. ஸோ இதுவே பெரிய விஷயம் நம்மளுக்கு. அந்த தடங்கள் எது இருந்ததோ அந்த தடங்கள் எல்லாமே இப்போ கம்மியாயிடுச்சு. கூட அந்த தடங்கள் பிரிஞ்சு குரு பகவான் நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறதுனால சுபிட்சமான விஷயங்கள் வந்து ஒன்றும் நல்ல ஜாஸ்தியாக மேலே வர்றதுக்கு வந்து ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் இந்த மாதம் வந்து ரொம்ப சுபிட்சமான மாதம். எவ்வளவு இதை கரெக்டாக பயன்படுத்திக்க முடியுமோ அவ்வளவும் பயன்படுத்திக்கோங்க. ஏற்கனவே என்ன தெய்வங்கள்லாம் வழிபடணும், எப்படி வழிபடணும்னு ஃபுல்லாக சொல்லியாச்சு. எந்த நாளில் வழிபடணும், எந்த மாதிரி வழிபடணும்னு அதை ஃபுல்லாக கேட்டு அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்ல விஷயங்கள் வர வாழ்க. மேலும் உங்களுக்கு இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எனக்கு இந்த பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை இந்த வண்டி வாகனம் வாங்கணும், இங்கே வீடு வாங்கணும், எந்த திசையில் வாங்கணும், இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்துக்கு குறிப்பிட்டு எதனா கேள்விகள் இருந்தால் கீழே இருக்க நம்பரை நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். வாழ்க வளமுடன்.